ஜூன் மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு Sahara பாலைவனத்துக்கு மேல ஒரு விண்கல் பறந்துட்டு இருந்துச்சு. அதுல இருந்த ரெண்டு அஸ்ட்ரானட்ஸ் ரொம்பவே ஆச்சரியமா பூமியோட தரைய உத்து கவனிச்சிட்டு இருந்தாங்க. சகாராவோட நடுவுல நம்பவே முடியாத மாதிரி ஒரு விஷயத்தை இவங்க பார்த்துட்டு இருந்தாங்க. மணல் நிறைஞ்ச பாலைவனத்துக்கு நடுவுல ஒரு பெரிய மனிதனோட கண் போல ஒரு அமைப்பை பார்த்தாங்க. இதுல ஆச்சரியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கண் போன்ற அமைப்புக்கு நடுவுல கண்ணுல இருக்கிற கருவிழி, அதாவது பியூப்பில் மாதிரி இன்னொரு அமைப்பும் இருந்துச்சு. இந்த அமைப்போட நீளம் இருநூத்தி அறுபத்தஞ்சு கிலோமீட்டர், அகலம் எழுபது கிலோமீட்டர். இதோட மொத்த பரப்பளவு பதினெட்டாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் கிலோமீட்டரா இருந்திருக்கு. இந்த தனித்துவமான அமைப்பை விண்வெளியிலிருந்து மட்டும்தான் தெளிவா பார்க்க முடிஞ்சிச்சு. ஆராய்ச்சியாளர்கள் இது ஏதோ அஸ்ட்ராய்ட்ஸ் விழுந்த தாக்கத்தோட அடையாளம் நினைச்சிட்டு இருந்த அவங்களுக்கு இது முற்றிலும் வேற ஒண்ணுன்னு தெரிஞ்சதும் செம ஷாக். நம்ம அண்டார்டிகா, அமேசான் காடுகளை பத்தி எக்கச்சக்கமான மர்மங்கள் பேசியிருக்கோம், நிறைய டீகோடும் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி தான் இந்த Sahara பாலைவனமும். பாலைவனம் அப்படின்னா என்ன நினைப்பீங்க? பாக்குறதுக்கு எல்லா இடமும் மணலா இருக்கும், தண்ணீர் கிடைக்காது, எங்க பார்த்தாலும் வெப்பம் அப்படின்னு நினைப்போம். பட் தோண்ட தோண்ட மர்மங்கள் இருக்கக்கூடிய இடம் தான் இந்த Sahara palaivanam. பட் இங்க ட்விஸ்ட் என்ன தெரியுமா? பூமியோட வரலாற்றுல இந்த Sahara பாலைவனம் ஒரு காலத்துல ஒரு பசுமையான இடமா இருந்திருக்கு. இந்த இடத்தோட மொத்த பரப்பளவு கிட்டத்தட்ட தொண்ணூறு லட்சம் ஸ்கொயர் கிலோமீட்டர். இந்த ஒரு பாலைவனத்துல மொத்த அமெரிக்கா மற்றும் யூரோப்பையும் பொருத்த முடியும். Sahara பாலைவனம் கிட்டத்தட்ட பதினோரு நாடுகள் மூலமா டிவைட் ஆகுது. இங்க இருக்கக்கூடிய மண்ணோட அளவு ஒவ்வொரு நூறு வருஷத்துக்கும் பயங்கரமா அதிகரிச்சுக்கிட்டே வரும். இதுக்கு காரணம் எஜிப்ட்ல இருக்கக்கூடிய ஒயிட் டெசர்ட். இது பாக்குறதுக்கு ஆர்டிக் பகுதி மாதிரியே உங்களுக்கு தெரியலாம். பட் இங்க இருக்கிறது எல்லாமே சுண்ணாம்பு கற்களும் மணல் பாறைகளும் தான். இதுதான் இதுக்கு முக்கிய காரணமே. பல ஆயிரம் கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த இடம் கடலுக்கு அடியில இருந்ததா சொல்லப்படுது. அதாவது அறுபத்தி ஆறு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி டைனோசர்ஸ் இந்த உலகத்துல மேஜர் ரோல் பிளே பண்ணும்போது Sahara பாலைவனம் இருந்த இந்த இடத்துல டெத்திஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு கடல் இருந்திருக்கு. அதுக்கப்புறமா இந்த பூமியில நடந்த பல மாற்றங்கள் காரணமா புது கண்டங்கள் உருவாகி புது பெருங்கடல்கள் உருவாகி இந்த கற்கள் எல்லாமே வெளியே தெரிய ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கப்புறமா அரிப்பு ஏற்பட்டு இந்த சுண்ணாம்பு கற்களோட துகள்கள் தான் அங்கே இங்கன்னு பரவி அது இன்னைக்கு ஒயிட் டெசர்ட்டா மாறி இருக்கு. சுண்ணாம்பு கற்கள்ல இருந்து வந்த துகள்கள் வெள்ளை பாலைவனத்தையும், மணல் கற்கள்ல இருந்து வெளிவந்த துகள்கள் ஆரஞ்சு நிற பாலைவனத்தையும் உருவாக்கிச்சு. சரி, இப்ப நம்ம மெயின் மேட்டருக்கு வருவோம். சகாராவுல கண்டுபிடிச்ச இந்த கண் போன்ற வடிவத்தோட பேர் ரிச்சர்ட் ஸ்ட்ரக்சர். ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி ஐ ஆஃப் the Sahara அப்படின்னு இது நிரூபிக்கப்பட்டுச்சு. பட் இந்த செகண்ட் வரைக்கும் இதை பத்தின ஆராய்ச்சி நடந்துகிட்டே தான் இருக்கு. சில விஞ்ஞானிகள் இது எரிமலை வெடிப்பு காரணமா உருவாகி இருக்கக்கூடிய ஒரு புவியியல் அச்சம்னு சொல்றாங்க. இருந்தாலும் இது நிரூபிக்கப்பட்ட உண்மை கிடையாது. எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா, இந்த மாதிரியான ஒரு வட்டம் இந்த பூமியில வேற எங்கேயுமே கிடையாது. ரிசர்ச் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இது ரிலேட்டடா நிறைய கோட்பாடுகளை ரிசர்ச்சர்ஸ் வைக்கிறாங்க. அதுல சில விஷயங்கள் நமக்கு தெரிய வந்திருக்கு.
இந்த இடத்த அவங்க என்ன தெரியுமா சொல்றாங்க? இதுவரைக்கும் கண்டுபிடிக்காத தொலைந்து போன மிகப்பெரிய சாம்ராஜ்யமான the last city of அட்லாண்டிஸா இருக்கக்கூடும்னு சொல்றாங்க. அட்லாண்டிஸ் ஒரு காலத்துல ஒரு மிகப்பெரிய மேம்பட்ட நாகரிகமா இருந்துச்சு. அந்த நகரம் ஒரு வளைய வடிவத்துல இருக்கும். ஒவ்வொரு வளையமும் ஒவ்வொரு பாலம் மூலமா கடலுக்கு மேல இணைக்கப்பட்டிருந்துச்சு. ஐ ஆஃப் the சகாராவுக்கும் மற்றும் தொலைந்து போன அட்லாண்டிஸ் நகரத்துக்கும் பல ஒற்றுமைகள் இருக்கு. இதோட லொகேஷனை பாருங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி ஹெரோடட்டஸ் அந்த காலத்துல இருந்த உலக வரைபடத்தை உருவாக்குனாரு. அந்த மேப்ல வடமேற்கு ஆப்பிரிக்காவுல அட்லாண்டிஸ் அப்படின்ற ஒரு நகரம் இருக்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. நீங்க பாருங்க. அதை நம்ம இப்ப யூஸ் பண்ணக்கூடிய வேர்ல்டு மேப் கூட கம்பேர் பண்ணி பார்க்கும்போது ஹெரோடோட்டஸ் மேப்ல இருந்த அட்லாண்டிஸ் நகரமும் நம்ம இப்ப யூஸ் பண்ற மேப்ல இருக்கக்கூடிய ஐ ஆஃப் the சகாராவும் ஒரே இடத்துல இருக்கிறதுன்னு தெரிய வந்திருக்கு. இது மட்டும் இல்ல, ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி ரோமன் ஜியோகிராஃபரான போமினியஸ் மேலாவும் ஒரு வேர்ல்டு மேப்பை கிரியேட் பண்ணாரு. அதுலயும் அட்லாண்டிஸ் என்ற நகரம் குறிப்பிடப்பட்டிருக்கு. sahara ஒரு காலத்துல மிகப்பெரிய டிராபிக்கல் பாரடைஸா இருந்திருக்கு. உலகத்தோட வளமான இடமா இந்த sahara இருந்திருக்கு. மெகா லேக் சேடுன்னு சொல்லப்படக்கூடிய ஒரு மிகப்பெரிய தண்ணீர் நதியும் இந்த sahara பாலைவனத்துல இருந்திருக்கு. இந்த ஐ ஆஃப் சகாராவை சுத்தி கடல்வாழ் உயிரினங்கள் வாழ்ந்ததற்கான நிறைய சான்று கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ஐசேஜ் சமயத்துல முழு பூமியும் பனியால மூடப்பட்டிருந்த அந்த சமயத்துல கூட sahara மட்டும் பசுமையா உயிர்கள் வாழ்றதுக்கு ஏதுவான இடமா இருந்திருக்கு. யோசிச்சு பாருங்க, sahara பாலைவனத்துல நதி இருந்திருக்கு அப்படின்னா யோசிச்சு பார்க்கும்போதே அப்படியே ஒரு மேஜிக்கா இருக்கு. இன்னைக்கு நம்ம அமேசான் ஃபாரஸ்ட்டை பத்தி பெருசா பேசிட்டு இருக்கோம். எப்படி அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய உயிரினங்களை நம்மளால வேற எங்கேயுமே பார்க்க முடியாது. புது புது பறவைகள், புது புது விலங்குகள், புது புது பூச்சிகள் எல்லாமே அமேசான் ஃபாரஸ்ட்ல இருக்குன்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். பட் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே இந்த உலகத்துல வேற எங்கேயுமே இல்லாத உயிரினங்கள் எல்லாமே இந்த சகாரால இருந்த டிராபிக்கல் பாரடைஸ்ல வாழ்ந்திருக்கு. கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு லட்சம் ஆண்டுகள் இந்த ப்ராசஸ் தொடர்ந்து நடைபெற்று பதினோராயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் இது முடிவுக்கு வந்ததா சொல்லப்படுது. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய இந்த sahara நிலம் வந்து ஒரு காலத்துல ஒரு மிகப்பெரிய ஃபாரஸ்டா, அதுவும் ஒரு பசுமையான நிலமா இருந்திருக்கு. இந்த வீடியோட மெயின் கான்செப்ட் என்னவோ ஐ ஆஃப் the Sahara தான். அதை பத்தி பேசும்போது நான் அட்லாண்டிஸ் அப்படின்ற ஒரு நகரத்தை குறிப்பிட்டேன். அது நீங்க ஏதோ நினைக்கிறதுக்கு சின்னதா இருக்கும், இல்ல ஏதோ ஒரு நாடு இல்ல அழிஞ்சு போச்சு அப்படின்னு சாதாரணமா நினைக்காதீங்க. அட்லாண்டிஸ் பத்தின தகவல்கள் மொத்தத்தையும் நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அப்படியே நம்ம உடம்புல புல்லரிக்கும். அந்த அளவுக்கு அது ஒரு மிகப்பெரிய நாகரிகமா ஒரு காலத்துல இருந்திருக்கு. ஸோ அட்லாண்டிஸ் பத்தி இன்னும் தெரிஞ்சுக்க அதை பத்தின ஒரு தனி வீடியோ வேணுமா வேண்டாமான்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.